கைக்குழந்தையின் என்புத்தொகுதி கையில் ஏந்தியெடுக்கும் காட்சி! செருப்புடன் புதைக்கப்பட்ட உடல் மனதை நெருடும் செம்மணி. தமிழ் எம்பிக்களை அவசரமாக சந்திக்கும் ஜனாதிபதி அனுர. ஞாயிறு தாக்குதல் குறித்து கர்தினாலுக்கு முன்பே தெரிந்திருக்கலாம். விமலின் கருத்தால் சர்ச்சை. எடுக்கப்பட்ட நடவடிக்கை. அக்காவை வரவேற்க ஓடிய தங்கை பஸ்ஸின் சக்கரத்தில் சிக்கி பலி. கைக்குழந்தையின் என்புத்தொகுதி கையில் ஏந்தியெடுக்கும் காட்சி! செருப்புடன் புதைக்கப்பட்ட உடல் மனதை நெருடும் செம்மணி. யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி மனித புதைக்குழியின் நேற்றைய அகழ்வின் போது மேலும் 6 மனித என்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். இரண்டாம் கட்ட அகழ்வின் 32வது நாளாக நேற்றைய தினம் அகழ்வு பணிகள் நடைபெற்றது. இந்த நடவடிக்கையில் மொத்தமாக 147 மனித என்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் இதுவரை 140 என்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. நேற்றைய தினம் செருப்புடன் புதைக்கப்பட்டிருந்த சடலத்தின் எலும்புக்கூடு மீட்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் இடைநிறுத்தப்பட்டு எதிர்வரும் 20ஆம் திகதி மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளது. சம்பூரில் மனித எச்சங்கள் நீதிமன்றம் தோண்ட உத்தரவு. சம்பூரில் மனித எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்ட பகுதியை கிழக்கு மாகாண பாதுகாப்பு கட்டளை தளபதியின் அனுமதியுடன் பாதுகாப்பு படையின் பொறியியல் பிரிவின் உத்தியோகத்தர்களின் ஊடாக மனித வலு கொண்டு தோண்டுவதற்கான கட்டளையை நீதிமன்றம் நேற்றைய தினம் பிறப்பித்ததுடன் எதிர்வரும் 26ஆம் தேதி குறித்த வழக்கை மீள அழைக்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருகோணமலை சம்பூரில் மனித எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்ட பகுதியில் அகழ்வு பணியை மேற்கொள்வது தொடர்பில் ஆராய்வதற்கான சட்ட மாநாடு நேற்றைய தினம் மதியம் மூதூர் நீதிமன்றத்தில் நீதிபதி திருமதி HM Tasneem பௌஷான் முன்னிலையில் இடம்பெற்றது. குறித்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக அரச பகுப்பாய்வு திணைக்களம், சட்ட வைத்திய அதிகாரி, குற்றவியல் தடய காட்சிகள் அலுவலகம், தொல்பொருள் திணைக்களம், காணாமல் போனோர் அலுவலகம், தேசிய கன்னிவெடி அகற்றல் சபையின் உத்தியோகத்தர்கள், MAG மிதிவெடி அகற்றும் நிறுவன உத்தியோகத்தர்கள், மத்திய சுற்றாடல் அதிகார சபை, பிரதேச செயலாளர், பிரதேச சபை செயலாளர், குறித்த பிரதேச காணி உத்தியோகத்தர், குறித்த பிரதேச கிராம உத்தியோகத்தர் ஆகியோர் அழைக்கப்பட்டிருந்தனர். இதன்போது குறித்த வழக்கு தொடர்பான ஆலோசனைகள் மாவட்ட நீதிபதியினால் ஒவ்வொருவரிடமும் கேட்டறியப்பட்டது. இதன்போது குறித்த காணி தொடர்பாக பிரதேச செயலாளர், பிரதேச சபை செயலாளர், தொல்லியல் திணைக்கள உத்தியோகத்தர்களிடம் வினவப்பட்ட போது குறித்த காணி அரச காணி எனவும் குறித்த பகுதி மயானமாக பாவிக்கப்பட்டமைக்கான எந்தவித ஆவணங்களும் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டது.
அத்துடன் குறித்த பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட எச்சங்கள் தொடர்பாக மேலதிக தகவல்களை சட்ட வைத்திய அதிகாரியிடம் கோரிய போது குறித்த எச்சங்கள் மனிதனுக்குரிய எச்சங்கள் எனவும் அவை இயற்கை மரணத்தினூடாக இடம்பெற்ற எச்சங்களா அல்லது குற்றத்தினூடாக புதைக்கப்பட்ட எச்சங்களா என்பது தொடர்பில் கூற முடியாது எனவும், ஆனால் அவை மூன்று மனிதர்களுடைய எச்சங்கள் எனவும், ஒன்று 25 வயதிற்கும் 40 வயதிற்கும் இடைப்பட்ட வயதை கொண்ட ஆணினுடைய எச்சம் எனவும், மற்றையது 45 வயதிற்கும் 60 வயதிற்கும் இடைப்பட்ட வயதை கொண்ட ஆணினுடைய எச்சம் எனவும், மூன்றாவது மனித எச்சம் 25 வயதிற்கும் குறைந்த ஆணினுடைய மனித எச்சம் எனவும் குறிப்பிட்டிருந்தார். அத்துடன் வேறு இரு மனிதர்களுடைய இரு எச்சங்கள் ஒரே இடத்திலிருந்து கிடைத்ததனூடாக இது இயற்கையான மரணத்தின் ஊடாக புதைக்கப்பட்டது என்ற முடிவுக்கு வர முடியாது என்றும் கூறியிருந்தார். அதேபோன்று தேசிய கன்னிவெடிகள் அகற்றும் உத்தியோகத்தர் தெரிவிக்கையில், இனிமேல் இதனை தோண்டுவதாக இருந்தால் அது அபாயகரமாக இருக்கின்ற காரணத்தினால் கிழக்கு மாகாண பாதுகாப்பு கட்டளை தளபதியின் அனுமதியுடன் கிழக்கு மாகாண பாதுகாப்பு படையின் பொறியியல் பிரிவின் உத்தியோகத்தர்களூடாக மனிதவலு கொண்டு குறித்த பிரதேசம் தோண்டப்பட வேண்டும் எனவும் ஆலோசனை வழங்கியிருந்தார். இதன் அடிப்படையில் கண்டெடுக்கப்பட்டவை மனித எச்சம் என்ற காரணத்தினாலும் அவற்றில் பல வகை மனிதர்களுடைய எச்சங்கள் என்ற காரணத்தினாலும் அப்பகுதியில் மயானம் இருந்தமைக்கான சான்றுகள் இல்லாத காரணத்தினாலும் குறித்த பிரதேசத்தினை மீளவும் தோண்டி அது தொடர்பான மேலதிக விசாரணைகளை செய்ய வேண்டும் எனவும் கிழக்கு மாகாண பாதுகாப்பு கட்டளை தளபதியுடன் அனுமதியுடன் பாதுகாப்பு படையின் பொறியியல் பிரிவின் உத்தியோகத்தர்களின் ஊடாக மனிதவள கொண்டு தோண்டுவதற்கான கட்டளையை நீதிமன்றம் நேற்றைய தினம் வழங்கியுள்ளதுடன் எதிர்வரும் 26ஆம் திகதி குறித்த வழக்கை மீள அழைக்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சம்பூர் சிறுவர் பூங்காவை அண்மித்துள்ள கடற்கரையோர பகுதிகளில் MAG என்ற மிதிவெடி அகற்றும் நிறுவனம் மிதிவெடி அகற்றுவதற்கான அகழ்வு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது கடந்த ஜூலை மாதம் 20ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை குறித்த பகுதியிலிருந்து சிதைத்த மனித எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டன. இதன் பின்னர் மிதிவெடி அகற்றும் பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு மூதூர் நீதிமன்ற நீதிபதி உட்பட அரசு பகுப்பாய்வு திணைக்களம், சட்ட வைத்திய அதிகாரி, தொல்பொருள் திணைக்களம், புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்கவியல் பணியகம், காணாமல் போனோர் அலுவலகம், குற்றவியல் தடய காட்சிகள் அலுவலகம் ஆகியன திணைக்களத்தின் பிரதிநிதிகள் கள ஆய்வை மேற்கொண்டிருந்தனர். இதன் பின்னர் கடந்த ஜூலை மாதம் 30ஆம் திகதி சட்ட வைத்திய அதிகாரி மற்றும் தொல்லியல் திணைக்களம் ஆகியவற்றினால் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதன் அடிப்படையில் குறித்த பகுதியில் அகழ்வு பணியை மேற்கொள்வதை ஆராய்வதற்கான சட்ட மாநாட்டுக்கான அறிக்கை நேற்றைய தினம் நீதிமன்றத்தினால் திகதியிடப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
தமிழ் எம்பிக்களை அவசரமாக சந்திக்கும் ஜனாதிபதி அனுர. தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 15 பேரின் எழுத்து மூலமான அவசர வேண்டுகோளின் பெயரில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இன்று அவசரமாக சந்திக்கவுள்ளதாக தெரிய வருகின்றது. மன்னார் மாவட்டத்தில் அமைக்கப்படும் காற்றாலை மின் கோபுரங்கள் தொடர்பில் தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 15 பேர் ஒப்பமிட்டு ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்த கடிதம் தொடர்பில் ஆராயவே இந்த அவசர சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற கட்டிட தொகுதியில் இன்று 2 மணிக்கு நடைபெற்றுள்ள இந்த அவசர சந்திப்புக்கு கடிதத்தில் ஒப்படமிட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கடிதத்தில் ஒப்பமிடாத வடக்கு கிழக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த 5 சிவில் சமூக செயற்பாட்டாளர்களும் அழைக்கப்பட்டுள்ளனர். இந்த சந்திப்புக்கு மன்னார் காற்றாலையுடன் தொடர்புடைய திணைக்கள அதிகாரிகளும் அழைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து கர்தினாலுக்கு முன்பே தெரிந்திருக்கலாம் என விமலின் கருத்தால் சர்ச்சை, எடுக்கப்பட்ட நடவடிக்கை. கர்தினால் மெல்கம் ரஞ்சித் குறித்து தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்சவுக்கு சட்ட கடிதம் அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கர்தினால் மெல்கம் ரஞ்சித் 2019ஆம் ஆண்டு கொச்சிக்கடை தேவாலயத்தில் உயிர்த்த ஞாயிறு ஆராதனையில் கலந்து கொள்ளாதமைக்கு தெய்வீக எச்சரிக்கை காரணமாக இருக்கலாம் என விமல் வீரவன்ச குறிப்பிட்டிருந்தார். கர்தினாலுக்கு ஏப்ரல் 21ஆம் தேதி தாக்குதல் குறித்து முன்பே தெரிந்திருக்கலாம் என விமல் வீரவன்ச குறிப்பிட்டுள்ளார். வரலாற்றில் முதல் முறையாக தாக்குதல்கள் நடந்த நாளில் கர்தினால் உயிர்த்த ஞாயிறு காலை ஆராதனையில் கலந்து கொள்ளவில்லை. இருப்பினும் முந்தைய ஆண்டுகளில் அவர் ஆராதனையில் கலந்து கொண்டார் என விமல் வீரவன்ச குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் இந்த கூற்றுக்களை மறுத்த அருட்தந்தை சிறில் காமினி அவை பொய்யானவை எனவும் முற்றிலும் ஆதாரமற்றவை எனவும் குறிப்பிட்டிருந்தார். இலங்கையில் கத்தோலிக்கர்களுக்கு முக்கியமாக கொண்டாடப்பட்டு கருதப்படும் உயிர்த்த ஞாயிறு பண்டிகையின் போது சனிக்கிழமை நள்ளிரவு உயிர்த்த ஞாயிறு திருப்பள்ளி கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகையினால் பாரம்பரியமாக நடாத்தப்பட்டு வருகின்றது என்பதை அவர் தெளிவுபடுத்தினார். 2019ஆம் ஆண்டில் கத்தோலிக்க வழக்கத்துக்கு இணங்க கொட்டாஞ்சேனையில் உள்ள புனித லூசியஸ் தேவாலயத்தில் கர்தினால் இந்த நள்ளிரவு ஆராதனையை நடாத்தினார். உயிர்த்த ஞாயிறு தினத்தன்று காலை ஆராதனையில் கர்தினால் பொதுவாக வழிநடத்துவதில்லை என்று அருட்தந்தை காமினி குறிப்பிட்டிருந்தார். கருத்து சுதந்திரம் ஒரு அடிப்படை உரிமை என்றாலும் அதை பொய்யாக பரப்புவதற்கானதல்ல என அருட்தந்தை சிறில் காமினி எச்சரித்துள்ளார். தவறான கூற்றுக்களை முறையாக திருத்தக் கோரி விமல் வீரவன்சக்கு ஒரு கடிதம் வழங்க சட்டத்தரணிகள் ஊடாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அனுரா கோகம ஒருபோதும் உருவாகாது, அமைச்சர் சுனில் தெரிவிப்பு.
கோட்டாகோகம போன்று அனுரா கோகம ஒருபோதும் உருவாகாது எனவும், அது உருவாக்கப்பட்டால் அதை அரசியல்வாதிகள் அல்லாது மக்களே உருவாக்க வேண்டும் எனவும் அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சியொன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மக்கள் போய்விடுங்கள் என்று சொன்னால் தோழர் அனுர ஒரு கணம் கூட தங்க மாட்டார் எனவும், நம்மில் யாரும் ஒரு கணம் கூட தங்க மாட்டோம், நாம் இங்கு மகிழ்ச்சிக்காக இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். பெல்லவத்தையில் உள்ள செவனகல கரும்பு விவசாயிகளுக்கு 2 மாதங்களாக ஊழியங்கள் வழங்கப்படவில்லை என்றும் கூறி அங்கு ஒரு கிராமத்தை உருவாக்க முயன்றனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். Clean ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் கடற்தொழில் அமைச்சினால் மீன்பிடிக்கலங்களின் கணக்கெடுப்பு ஆரம்பமாகியுள்ளது. Clean ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் கடற்தொழில் அமைச்சினால் மீன்பிடிக்கலங்களின் கணக்கெடுப்பு வாரமாக இம்மாதம் 4ஆம் திகதி தொடக்கம் 20ஆம் திகதி வரை பிரகடனப்படுத்தி மீன்பிடிக்கலங்களின் கணக்கெடுப்பு நாடு பூராகவும் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. பூநகரி கடற்தொழில் பரிசோதகர் மகேந்திரநாதன் நக்கீரன் தலைமையில் பள்ளிக்குடா இறங்குதுறையின் மீன்பிடிக்கலங்களின் கணக்கெடுக்கப்பட்டன. பொது போக்குவரத்து தொடர்பிலான முறைப்பாட்டு இலக்கம் அறிமுகம். ஜனாதிபதியின் பரிந்துரைக்கு அமைய பொது போக்குவரத்தில் பொதுமக்கள் எதிர்நோக்கும் அசௌகரியங்கள் மற்றும் இடர்பாடுகளை முறையிடுவதற்கான இலக்கம் வடமாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையினால் அறிமுகம் செய்யப்பட்டது. குறித்த 0719090900 இலக்கத்திற்கு குறுந்தகவல் மூலமும் SMS dash மற்றும் வாட்ஸ்அப் மற்றும் 021 228 51 20 நிலையான தொலைபேசி இலக்கங்கள் உள்ளடக்கிய விழிப்புணர்வு ஸ்டிக்கர்களை பேருந்துகளில் ஒட்டும் நிகழ்வு மாவட்ட செயலகத்தில் மேலதிக அரசாங்க அதிபர் திரு கே சிவகரன் அவர்களினால் நேற்றைய தினம் காலை 10 மணிக்கு ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் யாழ் மாவட்ட செயலக பிரதம கணக்காளர் திரு எஸ் கிருபாகரன், திட்டமிடல் பணிப்பாளர் சுரேந்திரநாதன் மற்றும் உதவி மாவட்ட செயலாளர் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர். மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை இன்று எச்சரிக்கை மட்டத்தில் அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கை. வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் உள்ள மக்கள் விழிப்புணர்வுடன் இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இந்த பகுதிகளில் இன்று வெப்ப குறியீடு, அதாவது மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை எச்சரிக்கை மட்டத்தில் இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குறியீடு வளிமண்டல ஈரப்பதன் மற்றும் உலகளாவிய கணித வானிலை முன்னறிவிப்பு மாதிரி தரவுகளின் அடிப்படையில் கணக்கிடப்பட்ட அதிகபட்ச வெப்பநிலை மதிப்புகளை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்டுள்ளது. இது உண்மையான வளிமண்டல வெப்பநிலை அல்ல, மாறாக உடலால் உணரப்படும் வெப்பநிலையை குறிக்கிறது என அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மக்கள் வெப்பத்தால் ஏற்படும் உடல்நல பாதிப்புகளை தவிர்க்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வானிலை ஆய்வுத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. 1408 மருத்துவர்களுக்கு நியமனம் வழங்க சுகாதார அமைச்சு முடிவு. ஆரம்பதர மருத்துவ அதிகாரிகளாக பயிற்சிகளை நிறைவு செய்த 1408 மருத்துவர்களுக்கு நியமனம் வழங்க சுகாதார அமைச்சு விண்ணப்பங்களை கோரியுள்ளது. 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 29ஆம் திகதி அல்லது அதற்கு முன்னர் பயிற்சியை முடித்த உரிய தகுதிகளை பூர்த்தி செய்த மருத்துவர்கள் அமைச்சின் மனிதவள முகாமைத்துவ மற்றும் தகவல் அமைப்பின் ஊடாக விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள் என்று சுகாதார அமைச்சின் பணிப்பாளர் நாயகம் மருத்துவர் HM Arjuna Thilakaratne அறிக்கையொன்றில் தெரிவித்துள்ளார். விண்ணப்பதாரர்கள் எதிர்வரும் 11ஆம் தேதி நண்பகல் 12 மணிக்கு முன்னதாக தங்கள் விண்ணப்பங்களை இணையதளம் வழியாக சமர்ப்பிக்க வேண்டும் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திய பொருட்களுக்கு 50% வரி, ட்ரம்ப் அதிரடி நடவடிக்கை. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தங்கள் நாட்டுடன் உலக நாடுகள் வரி விதிப்பு ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என வலியுறுத்தி ஜூலை இறுதி வரை காலக்கெடு நிர்ணயித்திருந்தார். இந்த காலக்கெடுக்குள் ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் அந்தந்த நாட்டிலிருந்து அமெரிக்கா இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு வரி விதிக்கப்படும் என வலியுறுத்தியிருந்தார். அமெரிக்கா இந்தியா இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படாததால் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% மேலதிக வரி விதிப்பதற்கு ஒப்புதல் அளித்துள்ளார். மேலும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது என்றும் எச்சரித்துள்ளார். ஆனாலும் இந்தியா அதை தொடர்ந்தது. அதற்கமைய தற்போது இந்தியா மீது மேலும் 25% மேலதிக வரி விதிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ஒப்புதல் வழங்கியுள்ளார். இதன் மூலம் இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதிக்கப்பட்டுள்ளது.
அக்காவை வரவேற்க ஓடிய தங்கை பஸ்ஸின் சக்கரத்தில் சிக்கி பலி. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகில் பள்ளி பஸ் முன் சக்கரத்தில் சிக்கி 3 வயது ஆசியா என்ற சிறுமி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த சிறுமியின் அக்கா பாடசாலைக்கு சென்றுவிட்டு பஸ்ஸில் வீடு திரும்பியுள்ளார். தனது அக்காவை பார்த்ததும் ஓடிச் சென்ற தங்கை பஸ்ஸின் முன்புற சக்கரத்தின் அருகில் சென்றாள். இதை அறியாத சாரதி பஸ்ஸை இயக்கியதால் இந்த துயர சம்பவம் நேர்ந்துள்ளது. இதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அந்த பகுதி மக்கள், உறவினர்கள் பேருந்தின் கண்ணாடியை உடைத்துள்ளனர். மேலும் சாரதியை கைது செய்ய கோரி தேன்கனிக்கோட்டையில் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர்.